வணக்கம். தந்தையின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் வைகரை வருணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். மக்களவையில் இன்று தாக்கல் செய்யப்படுகிறது ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான மசோதா. மத்திய சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மெக்வால் தாக்கல் செய்வார் என தகவல். ஒரே நாடு ஒரே தேர்தல் முறை இந்தியாவின் ஜனநாயகத்தை கொன்றுவிடும். ஜனநாயக சக்திகள் ஒன்றுபட்டு போராட முதல்வர் ஸ்டாலின் அழைப்பு. தமிழ்நாடு நெடுஞ்சாலை ஆணையம் அமைக்க ஆளுநர் ஆர் என் ரவி ஒப்புதல். தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் போன்று பொது மற்றும் தனியார் துறை பங்களிப்பில் நிறுவப்படுகிறது. இருநாட்டு மீனவர்கள் பிரச்சினையில் நீடித்த நிலையான தீர்வை காண விரும்புகிறோம். பிரதமர் மோடியுடனான சந்திப்புக்கு பின் இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயக்க உறுதி. என்னை மையமாக வைத்து சிலர் பொய்யான வதந்திகளை பரப்பி வருகிறார்கள். எந்த இடத்திலும் சுயமரியாதையை விட்டுக் கொடுப்பவன் அல்ல, விட்டுக் கொடுக்கவும் இல்லை என இளையராஜா விளக்கம். பிரான்சின் மாயோட் தீவை சூறையாடிய புயல் வெள்ளம், ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கலாம் என அதிர்ச்சி தகவல். இனி விரிவான செய்திகள். செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, புதுவையில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. தெற்கு வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி இரு தினங்களில் வலுப்பெற்று தமிழக கடலோர பகுதிகளை நோக்கி நகரக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்காலில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், கடலூர், விழுப்புரம், புதுவையில் நாளை மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டுள்ளது. மீனவர் பிரச்சினையை மனிதாபிமான முறையில் முன்னெடுத்து செல்ல இந்தியா இலங்கை இடையே ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டதாக பிரதமர் மோடி தெரிவித்தார். மூன்று நாள் அரசுமுறை பயணமாக இந்தியா வந்துள்ள இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயக்க டெல்லியில் பிரதமர் மோடியை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். நாகை காங்கேசன்துறை படகு சேவையை தொடர்ந்து விரைவில் ராமேஸ்வரம் தலைமன்னாருடைய படகு சேவை தொடங்கும் எனவும் பிரதமர் மோடி குறிப்பிட்டார். இந்தியாவின் நலனுக்கு ஊறு விளைவிக்க எந்த வகையிலும் இலங்கை மண்ணை பயன்படுத்த அனுமதிக்க மாட்டோம் என்று இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயக்க கூறியுள்ளார். டெல்லியில் பிரதமர் மோடியுடன் பேச்சுவார்த்தை நடத்திய பிறகு பேசிய அவர், மீனவர் பிரச்சினைக்கு நீடித்த மற்றும் நிரந்தர தீர்வு காண விரும்புவதாக குறிப்பிட்டார். மேலும் இலங்கைக்கு வருமாறு பிரதமர் மோடிக்கு இலங்கை அதிபர் அழைப்பு விடுத்தார். இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட தமிழக மீனவர்களை விடுவிக்க பரிசீலிக்க வேண்டும் என இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயக்காவை முதலமைச்சர் ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், பிரதமர் மோடியுடனான இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயக்க சந்திப்பு ஊக்கமளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான மசோதா மக்களவையில் இன்று தாக்கல் செய்யப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. நாடாளுமன்றத்திற்கும் மாநில சட்டப்பேரவைகளுக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்த வழிவகை செய்யும் மசோதாவிற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கிய நிலையில் கடந்த திங்கட்கிழமை மக்களவையில் தாக்கல் செய்யப்படும் என எதிர்பார்க்கப்பட்டது. இந்த சூழலில் மத்திய சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மெக்வால் மசோதாவை இன்று பிற்பகலில் தாக்கல் செய்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
கூட்டாட்சிக்கு எதிரான நடைமுறைக்கு மாறான ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு எதிராக அனைத்து ஜனநாயக சக்திகளும் போராட வேண்டும் என முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஒரே நாடு ஒரே தேர்தல் நாட்டை ஒற்றை ஆட்சி என்ற அபாயத்திற்குள் தள்ளும் என்றும் இந்தியாவின் பன்முகத்தன்மை மற்றும் ஜனநாயகத்தை கொன்றுவிடும் எனவும் சாடியுள்ளார். நாட்டின் வளர்ச்சியை பாதிக்கும் பிரச்சினைகளை எதிர்கொள்வதில் தோல்வி அடைந்துவிட்டு அதனை திசை திருப்ப இந்த மசோதாவை பாஜக கொண்டு வருவதாகவும் நிச்சயம் இவை வீழ்த்தப்படும் எனவும் முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாடு நெடுஞ்சாலை ஆணையம் அமைக்க ஆளுநர் ஆர் என் ரவி ஒப்புதல் அளித்துள்ளார். தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் போன்று பொது மற்றும் தனியார் துறை பங்களிப்பில் தமிழ்நாடு மாநில நெடுஞ்சாலை ஆணையத்தை நிறுவுவதற்கான சட்ட மசோதா கடந்த பிப்ரவரி மாதம் பேரவையில் நிறைவேற்றப்பட்ட நிலையில் அதற்கு ஆளுநர் ஒப்புதல் அளித்துள்ளார். நெடுஞ்சாலை கட்டுமானம், மேம்பாடு, பராமரிப்பு போன்றவற்றிற்காக இந்த ஆணையம் செயல்பட உள்ளது. ஒரு தலைவர் தலா மூன்று முழுநேர பகுதிநேர உறுப்பினர்கள் விரைவில் நியமிக்கப்பட உள்ளனர். காந்தியை கொலை செய்த நாதுராம் கோட்சேவை நாடாளுமன்றத்தில் வைத்து தியாகி என பேசுவது வேதனை தருகிறது என சபாநாயகர் அப்பாவு தெரிவித்துள்ளார்.
இந்தியாவினுடைய அடையாளம் ஒன்றை அகிம்சை, ஜனநாயகம், குடியரசு என்று சொன்னாலே சொல்ல வேண்டியது நாம் காந்தியைத்தான் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட காந்தியை மதவெறி பிடித்தவர்கள் வெளிப்படையாக சொன்னால் ஆர் எஸ் எஸ் பயிற்சி கொடுத்து சதி செய்து மிகப்பெரிய அளவில் மிகப்பெரிய சதியை செய்து மகாத்மா காந்தியையே படுகொலை செய்தார்கள். அந்த கோட்சே மிகப்பெரிய தியாகி என்று நாடாளுமன்றத்திலே நம்முடைய மத்திய பிரதேசம் போபால் நாடாளுமன்ற உறுப்பினரே நாடாளுமன்றத்தில் பேசுகின்றார்கள் என்றால் இந்தியா எந்த திசையை நோக்கி செல்கிறது என்பதை பார்க்கும்போது வேதனையாக இருக்கின்றது. மன உளைச்சலோடு சொல்லுகின்றேன், இந்த நிலை மாற வேண்டும்.
அனைத்து வகையான ஆவின் பாலின் விற்பனை அளவை குறைக்கவில்லை என்று பால்வளத்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அனைத்து தனியார் நிறுவனங்களின் விலைகளை காட்டிலும் குறைவான விலையில் ஆவின் பால் விற்பனை செய்து வருவதாக தெரிவித்துள்ளார். புதிதாக அறிமுகம் செய்யப்பட்டுள்ள பால் பொதுமக்களின் விருப்பத்திற்கு ஏற்ப விற்பனை செய்யப்படும் என்றும் அவர் உறுதியளித்தார். செம்பரம்பாக்கம் ஏரியில் உபரி நீர் திறந்துவிடப்பட்டு வரும் நிலையில் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன், எவ்வளவு மழை பெய்தாலும் செம்பரம்பாக்கம் ஏரி தாங்கும் என்றார். எல்லாவற்றையும் தூர்வார நிதி ஆதாரம் இல்லை எனவும் ஏரிகளில் குப்பை கொட்டுவதை மக்கள் தவிர்க்க வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டார். வரும் கல்வியாண்டு முதல் அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஏ ஐ பயிற்சி அளிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எஸ் சி இ ஆர் டி குழுவினர் ஆலோசனை நடத்தி வருவதாகவும் அமெரிக்காவில் இருப்பது போன்று இங்கு கொண்டுவர திட்டமிட்டுள்ளதாகவும் மைக்ரோசாப்ட் நிறுவனத்துடன் முக்கிய ஒப்பந்தம் கையெழுத்திட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் இளையராஜா தடுத்து நிறுத்தப்பட்டது சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதுகுறித்து விருதுநகர் மாவட்ட ஆட்சியருக்கு இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் எழுதிய கடிதத்தில் மரபுப்படி அங்கு அர்ச்சகர், பரிசாரகர் மற்றும் மடாதிபதிகள் தவிர வேறு யாரும் செல்ல மாட்டார்கள் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இளையராஜா கோயிலுக்கு வந்தபோது ஜீயர்கள் அர்த்த மண்டபம் முன்பு இருந்து சாமி தரிசனம் செய்யலாம் என கூறியதாகவும் கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தன்னை மையமாக வைத்து சிலர் பொய்யான வதந்திகளை பரப்பி வருவதாக இளையராஜா ஆதங்கப்பட்டுள்ளார். ஸ்ரீவில்லிபுத்தூர் விவகாரம் குறித்து கருத்து தெரிவித்துள்ள அவர், எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் சுயமரியாதையை விட்டுக் கொடுப்பவன் அல்ல எனவும் விட்டுக் கொடுக்கவும் இல்லை எனவும் இளையராஜா குறிப்பிட்டுள்ளார். வதந்திகளை ரசிகர்களும் பொதுமக்களும் நம்ப வேண்டாம் என்றும் இளையராஜா வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் கருவறைக்குள் இசையமைப்பாளர் இளையராஜாவை வெளியே நிற்க வைத்த விவகாரத்தில் சனாதனம் தலைவிரித்தாடும் நாட்டில் சமத்துவம் எப்போது மலரும் என இயக்குநர் அமீர் கேள்வி எழுப்பியுள்ளார். நாட்டின் பிரதமராக இருந்தாலும் தேசத்தின் முதல் குடிமகனாக இருந்தாலும் உலக அரங்கில் இசைஞானியாக இருந்தாலும் கருவறைக்குள் அனுமதி இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார். விசிக தலைவர் திருமாவளவனின் விமர்சனத்தை தனக்கான அறிவுரையாக பார்ப்பதாக கட்சியிலிருந்து விலகிய ஆதவ் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு என்ற கொள்கையுடன் புதிய அரசியலை உருவாக்க முயற்சிப்பேன் எனவும் இனி திருமாவளவனுடன் கொள்கை சார்ந்து பயணிப்பேன் எனவும் ஆதவ் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். எதிர்கால பயணம் குறித்து விரைவில் அறிவிப்பேன் எனவும் ஆதவ் அர்ஜுனா குறிப்பிட்டுள்ளார். ஆதவ் அர்ஜுனா விவகாரத்தில் விசிக தலைவர் திருமாவளவனுக்கு அழுத்தம் கொடுக்கவில்லை என்று அமைச்சர் வேலு விளக்கமளித்துள்ளார். தான் யாருக்கும் அழுத்தம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை எனவும் திருமாவளவன் தொலைநோக்கு பார்வை கொண்டவர் எனவும் குறிப்பிட்டுள்ளார். சிங்கப்பூரிலிருந்து தமிழகம் வந்தடைந்த உலக செஸ் சாம்பியன் குகேஷுக்கு தமிழக அரசு சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. சிங்கப்பூரில் பதினான்கு சுற்றுகளாக நடைபெற்ற உலக செஸ் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியில் டிங் லிரனை வீழ்த்தி மிக இளம் வயதில் குகேஷ் உலக செஸ் சாம்பியனாகி வரலாறு படைத்தார். சிங்கப்பூரிலிருந்து விமானம் மூலம் சென்னை வந்தபோது விமான நிலைய வளாகத்தில் திரண்டிருந்த பள்ளி மாணவர்கள் குகேஷ் குகேஷ் என உற்சாக கோஷம் எழுப்பி குகேஷை ஆரவாரத்துடன் வரவேற்றனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் இரண்டு நாட்கள் பெய்த மழையால் இருநூற்று இருபது வீடுகள் சேதமடைந்துள்ளதாக ஆட்சியர் இளம்பகவத் தெரிவித்துள்ளார். மழை பாதிப்பு குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாவட்டம் முழுவதும் எண்பது குளங்கள் முழுவதுமாக நிரம்பியுள்ளதாக தெரிவித்தார். மழை காரணமாக ஒரு மாடு, நாற்பத்தி ஓரு ஆடுகள், பத்தாயிரம் கோழிகள் பலியாகி இருப்பதாகவும் தெரிவித்தார். பயிர்கள் பாதிப்பு குறித்து கணக்கெடுப்பு நடைபெறுவதாகவும் கணக்கெடுப்பு முடிந்தவுடன் இழப்பீடு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். வங்கதேசத்தில் இந்துக்கள் உட்பட சிறுபான்மையினர் மீது நடத்தப்படும் தாக்குதலுக்கு எதிராக அரசு குரல் கொடுக்க வேண்டும் என காங்கிரஸ் எம்பி பிரியங்கா காந்தி வலியுறுத்தியுள்ளார். மக்களவையில் உரையாற்றிய பிரியங்கா காந்தி, வங்கதேசத்தில் இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் உள்ளிட்ட சிறுபான்மையினர் மீது தொடர்ந்து தாக்குதல் நிகழ்த்தப்பட்டு வருவதாக சுட்டிக்காட்டியுள்ளார்.
குடும்ப அரசியலுக்காகவும் அதிகார நாற்காலியை காப்பாற்றவும் அரசியல் சாசனத்தை காங்கிரஸ் திருத்திக் கொண்டே இருந்ததாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் குற்றம் சாட்டியுள்ளார். மாநிலங்களவையில் அரசியல் சாசனம் மீதான சிறப்பு விவாதத்தில் பேசிய அவர், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு தன்னுடைய நாற்காலியை காப்பாற்றிக் கொள்ள முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி முப்பத்தி ஒன்பதாவது அரசியல் சட்ட திருத்தத்தை கொண்டு வந்ததாக சுட்டிக்காட்டியுள்ளார். விவசாயிகள் பஞ்சாப் ஹரியானா ஷம்பு எல்லை நோக்கி டிராக்டரில் பேரணியாக சென்றனர். பயிர்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை உள்ளிட்ட பதிமூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி உத்தரப்பிரதேசம் மற்றும் ஹரியானாவில் விவசாயிகள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். டிசம்பர் ஆறாம் தேதி முதல் டெல்லி நோக்கி செல்ல முயன்ற விவசாயிகள் மீது போலீசார் கண்ணீர் புகைகுண்டுகளை வீசி கலைத்த நிலையில் ஹரியானா மாநிலம் அம்பாலாவிலிருந்து விவசாயிகள் பேரணியாக சென்றனர். நடிகை கஸ்தூரி சென்னை தியாகராய நகரில் உள்ள பாஜக தலைமை அலுவலகத்தில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்புக்கு பின் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், தான் சர்ச்சையில் சிக்கியபோது தனக்கு பக்கபலமாக அண்ணாமலை இருந்ததால் அவரை நேரில் சந்தித்து நன்றி சொல்ல வந்ததாக கூறினார். திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். பிரபல தபேலா மாஸ்டர் ஜாகிர் ஹுசேன் தனது எழுபத்தி மூன்றாவது வயதில் காலமானார். இதய பிரச்சினை தொடர்பாக அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோவில் உள்ள மருத்துவமனையில் கடந்த வாரம் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். ஏழு வயது முதல் தபேலா வாசிக்க தொடங்கிய ஜாகிர் ஹுசேன் பனிரெண்டு வயதில் நாடு முழுவதும் ஏராளமான பகுதிகளில் தபேலா வாசித்து புகழ் பெற்றார். பத்மபூஷன், பத்ம விபூஷன், பத்மஸ்ரீ மற்றும் இசைத்துறையில் உயரிய விருதுகளை வென்ற ஜாகிர் ஹுசேனுக்கு அரசியல் தலைவர்கள், திரைப்பிரபலங்கள் புகழஞ்சலி செலுத்தினர். சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு இருபத்தி ஒன்பது நாட்களில் இருபத்தி இரண்டு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரம் பக்தர்கள் வந்துள்ள நிலையில் நூற்று அறுபத்தி மூன்று கோடியே எண்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் வருவாய் கிடைத்துள்ளது. மண்டல மகரவிளக்கு டிசம்பர் பதினான்கு அன்று துவங்கி இருபத்தி ஒன்பது நாள் நிறைவடைந்த நிலையில் இதுவரை இருபத்தி இரண்டு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறு பக்தர்கள் ஐயப்பனை தரிசனம் செய்துள்ளனர். கடந்த ஆண்டை விட நான்கரை லட்சம் பக்தர்கள் அதிகம் வந்துள்ளனர். அதேபோல் கடந்த ஆண்டு கிடைக்கப்பெற்ற வருவாயை விட இந்த ஆண்டு கூடுதல் வருவாய் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹாலிவுட் ரசிகர்களால் எதிர்பார்க்கப்படும் சூப்பர்மேன் படத்தின் முதல் போஸ்டர் வெளியாகி கவனம் ஈர்த்துள்ளது. டிசி யூனிவர்ஸில் வெளியாகும் இந்த சூப்பர்மேன் படத்தை ஜேம்ஸ் கன் இயக்கியுள்ளார். படத்தின் ஃபர்ஸ்ட் லுக்கை பகிர்ந்த ஜேம்ஸ் கன் ட்ரெய்லர் வியாழக்கிழமை வெளியாகும் என தெரிவித்துள்ளார். மேலும் இந்த படம் அடுத்த ஆண்டு ஜூலை பதினோராம் தேதி திரைக்கு வரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நடிகர் சூரி கதாநாயகனாக நடிக்கும் புதிய படத்திற்கு மாமன் என பெயரிடப்பட்டுள்ளது. விலங்கு இணைய தொடரை எடுத்த இயக்குநர் பிரசாந்த் பாண்டியராஜன் இயக்கத்தில் சூரி கதாநாயகனாக நடிக்கும் இப்படத்தில் ஐஸ்வர்யா லட்சுமி அவருக்கு ஜோடியாக நடிக்கவுள்ளார். நடிகர் ராஜ்கிரண் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கவுள்ள நிலையில் இப்படத்தின் பூஜை நடைபெற்றது. படப்பிடிப்பின் போது தனக்கு காலில் காயம் ஏற்பட்டுள்ளதாக நடிகர் பிரபாஸ் கூறியுள்ளார். கல்கி டூ எயிட் நைன் எயிட் திரைப்படம் ஜப்பானில் வரும் ஜனவரி மூன்றாம் தேதி வெளியாக உள்ளது. இதற்காக ஜப்பானில் நடைபெறும் விளம்பர நிகழ்ச்சியில் நடிகர் பிரபாஸ் பங்கேற்பார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் காயம் காரணமாக தன்னால் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள முடியாது என நடிகர் பிரபாஸ் தகவல் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள பதிவில், துரதிருஷ்டவசமாக படப்பிடிப்பின் போது காலில் காயம் ஏற்பட்டதால் ஜப்பானுக்கு பயணம் செய்ய முடியவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார்.
புஷ்பா டூ திரைப்படம் பதினோரு நாட்களில் ஆயிரத்து நானூற்று ஒன்பது கோடியை வசூலித்து சாதனை படைத்துள்ளது. நடிகர் அல்லு அர்ஜுன், ரஷ்மிகா மந்தனா, ஃபகத் ஃபாசல் உள்ளிட்டோர் நடிப்பில் மிகுந்த எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் புஷ்பா இரண்டாம் பாகம் கடந்த ஐந்தாம் தேதி உலகம் முழுவதும் வெளியானது. இந்த நிலையில் பதினோரு நாட்களில் புஷ்பா டூ திரைப்படம் ஆயிரத்து நானூற்று ஒன்பது கோடி ரூபாயை வசூலித்துள்ளதாகவும், குறிப்பாக இந்தியில் நல்ல லாபம் கிடைத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாயோட் தீவில் புயல் மழையில் சிக்கி ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்திய பெருங்கடலில் மடகாஸ்கர் அருகே உள்ள மாயோட் தீவு பிரான்ஸ் நாட்டின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த தீவை நேற்று புயல் தாக்கியது. இதனால் மணிக்கு நூற்று இருபத்தி நான்கு கிலோமீட்டர் வேகத்தில் சூறைக்காற்று வீசியதுடன் அதிகனமழை கொட்டி தீர்த்தது. இதன் காரணமாக ஏராளமான வீடுகள் இடிந்து தரைமட்டமாகின. சாலைகள், மின்கம்பங்கள், மரங்கள் உள்ளிட்டவை பலத்த சேதங்களை சந்தித்தன. இதனிடையே புயல் மழையில் சிக்கி ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. அங்கு தொடர்ந்து மீட்புப் பணிகள் நடந்து வருகின்றன. ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக ஐம்பது விக்கெட் வீழ்த்தி இந்திய வேகப்பந்து வீச்சாளர் ஜஸ்பிரித் பும்ரா சாதனை படைத்துள்ளார். நேற்றைய ஆட்டத்தில் ஸ்டாக் விக்கெட்டை கைப்பற்றிய போது ஆஸ்திரேலியாவிற்கு எதிராக மட்டும் பும்ரா ஐம்பது விக்கெட் எடுத்தவர் என்ற மைல்கல்லை எட்டினார். கபில் தேவிற்கு அடுத்தபடியாக இந்த சாதனையை எட்டிய இரண்டாவது இந்திய பந்துவீச்சாளர் என்ற பெருமையை பும்ரா பெற்றார். மேற்கிந்திய தீவுகள் ஆடவர் கிரிக்கெட் அணிக்கு அனைத்து விதமான போட்டிகளுக்கும் தலைமை பயிற்சியாளராக டேரன் ஷமி நியமிக்கப்பட்டுள்ளார். ஏற்கனவே ஒருநாள் மற்றும் டி டுவெண்டி அணிகளின் பயிற்சியாளராக டேரன் ஷமி செயல்பட்டு வரும் நிலையில் அடுத்த ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் அனைத்து விதமான போட்டிகளிலும் தலைமை பயிற்சியாளராக செயல்படுவார் என மேற்கிந்திய தீவுகள் கிரிக்கெட் வாரியம் அறிவித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவையில் இன்று தாக்கல் செய்யப்படுகிறது ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான மசோதா. மத்திய சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மெக்வால் தாக்கல் செய்வார் என தகவல். ஒரே நாடு ஒரே தேர்தல் முறை இந்தியாவின் ஜனநாயகத்தை கொன்றுவிடும். ஜனநாயக சக்திகள் ஒன்றுபட்டு போராட முதல்வர் ஸ்டாலின் அழைப்பு. தமிழ்நாடு நெடுஞ்சாலை ஆணையம் அமைக்க ஆளுநர் ஆர் என் ரவி ஒப்புதல். தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் போன்று பொது மற்றும் தனியார் துறை பங்களிப்பில் நிறுவப்படுகிறது. இருநாட்டு மீனவர்கள் பிரச்சினையில் நீடித்த நிலையான தீர்வை காண விரும்புகிறோம். பிரதமர் மோடியுடனான சந்திப்புக்கு பின் இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயக்க உறுதி. என்னை மையமாக வைத்து சிலர் பொய்யான வதந்திகளை பரப்பி வருகிறார்கள். எந்த இடத்திலும் சுயமரியாதையை விட்டுக் கொடுப்பவன் அல்ல, விட்டுக் கொடுக்கவும் இல்லை என இளையராஜா விளக்கம். பிரான்சின் மாயோட் தீவை சூறையாடிய புயல் வெள்ளம், ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கலாம் என அதிர்ச்சி தகவல். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.